வணக்கம் நண்பர்களே. சென்ற வீடியோவில், ஒரு நாளைக்கு முன்னாடி போட்ட வீடியோவில் ஷேர் மார்க்கெட்டில் எப்படி சூதானமாக, அதாவது மதுரை பாஷையில் சூதானமாங்க, க சூதானமாக சூதாடுவது, சூதாடுவதில் ஒரு கலை இருக்கிறது. நீங்கள் வெற்றி பெறுகிறீர்களா தோல்வியடைகிறீர்களா என்பது அல்ல, ஆனால் சூதாட்டத்தை எந்த இடத்தில் நிறுத்த வேண்டும் என்று தெரிய வேண்டும் அப்படின்னு ஒரு சினிமா வசனம் சமீபத்தில் வந்த லக்கி பாஸ்கர், துல்கர் சல்மான் அவர் மலையாள நடிகர், அவர் நடித்த படம். ஸோ அந்த படத்தில் வந்த வார்த்தை. இப்போது ஷேர் மார்க்கெட்டில் ரிஸ்க் எதனால் ஏற்படுதுன்னு நமக்கு தெரியணும். அதுக்கப்புறம் அதை அவாய்ட் பண்ணுறதை நாளைக்கு சொல்கிறேன். ரிஸ்க் எதனால் ஏற்படுது, ஷேர் மார்க்கெட்டில் ரிஸ்க் ஏற்படுறதுக்கான காரணங்கள் என்ன, அதில் நாம் அறிந்து இது வரைக்கும் நடந்த ரிஸ்க் ஃபேக்டர்ஸை வச்சு ஒரு இதை லிஸ்ட் பண்ணுறோம். என்ன, இப்போது நடந்து கொண்டிருக்கும் Russia Ukraine Russia Ukraine Israel பாலஸ்தீன இப்போ யுத்தங்கள், உலகளாவிய இது வந்து ஒரு உலகளாவிய நெருக்கடிகளை கொடுக்குது. இந்த ரெண்டு நாட்டுக்கு இடையில வணிகம் பண்ணிகிட்டு இருந்தவங்க, இந்த ரெண்டு நாட்டுக்கும் இடையில வியாபார ஒப்பந்தங்கள் போட்டவங்க, இப்போ இந்த ஃபாரின் ட்ரேட் அக்ரிமெண்ட்ஸ் எல்லாமே வந்து வேறு ஷேப்புக்கு உள்ளாகுது. இப்போ இது ஆபத்தான நெருக்கடிகளை உண்டு பண்ணுது. அவ்வப்போது நடக்கும் இயற்கை பேரிடர்கள், உலகளாவிய உலகளாவிய பொருளாதார நெருக்கடிகள், இதெல்லாம் ஷேர் மார்க்கெட்டில் ரிஸ்க்குக்காக வருது போன்ற உலகம் சார்ந்த விஷயங்கள். இது அரசியல் அமைதியின்மை, இது ரொம்ப முக்கியமானது. அரசியல் அமைதியின்மைனா இந்த பாலிடிக்ஸ் வந்து நிம்மதியை நடத்த விடாமல் ஒன்று ஆண்டுட்டு இருக்க கட்சி எதிர்கட்சி போட்டு ஏதாவது தாக்குறது, அதனால் எதிர்கட்சி பதறி போய் ஏதாவது ஒன்று பண்ணாங்களாலோ இல்லை பேசாமல் இருந்தாலோ இவங்களுடைய வேறு விதமான தாக்குதல் வரும். அதான் இந்த அமைதியின்மை. வர்த்தக தடைகள், திடீர்னு ட்ரேடு இது போட்டுருவாங்க, பேன் பண்ணிடுவாங்க. என்ன அமெரிக்கா வந்து நீங்கள் நான் சொல்லபடி கேட்கல, அதனால் ரஷ்யாவோட யாரும் ஆயில் வாங்காதீங்க, பொதுவாக ஏன்னா ஆயில் வந்து அதில் one of the factor, engine கச்சா எண்ணெய் வாங்காதீங்கன்றவாங்க. அது மாதிரி வர்த்தக தடைகள், கச்சா எண்ணெய், அதான் கச்சா எண்ணெய் விலையில் அதிக மாற்றம். ஏன்னா அது வந்து ஃப்ளக்சுவேஷன் வந்து ஒரு ஒரு ஒன்றுலேருந்து அஞ்சு டாலருக்குள்ளே மேக்ஸிமம் அஞ்சு டாலருக்கு ரொம்ப அதிகம் இருந்துச்சுன்னா பரவாயில்ல. ஆனால் மிக அதிகமான வித்தியாசம் வரும்போது கச்சா எண்ணெயுடைய விலையில் அதிக மாற்றம். தேர்தல்கள், எலெக்ஷன்ஸ் ஆல்சோ இதை பாதிக்கும். ஏன்னா தேர்தல் எப்படி பாதிக்கும் ஒரு பிரச்சனை ஏற்கனவே என்னோடய வீடியோவில் போட்டிருக்கேன். அரசாங்க மாற்றம், திடீர்னு க அரசாங்கம் மாறிடுச்சுன்னா சில பாலிசியை மாற்றுவாங்க, அந்த கம்பெனிகள் இதாகும் போன்ற அரசியல் சார்ந்த மாற்றங்கள். அப்புறம் நமக்கு தேவை ஏற்படும் பர்சனல் ரீசன்ஸ் என்ன, நமக்கு தேவைப்படும் போது சட்டுன்னு அந்த பணத்தை எடுக்க முடியாது. ஷேர் மார்க்கெட்டில் போட்ட பணத்தை அதுக்குன்னு ஒரு டைமிங் இருக்கும், அல்லது எக்ஸிட் சார்ஜஸ் பண்ணுவாங்க. நாம் முதலீடு செய்யும் நிறுவனத்தினுடைய செயல்திறன், நம்மளுடைய பணம் எதில் எந்த நிறுவனத்தில் முதலீடு பண்ணியிருக்கோமோ அந்த நிறுவனத்தினுடைய செயல்திறன், எக்ஸிக்யூஷன் எப்படி இருக்குது, மார்க்கெட் எப்படி பண்ணுறாங்க, ஷேர் மார்க்கெட்டிங் எப்படி பண்ணுறாங்க. இது வட்டி விகித மாற்றங்கள், சென்ட்ரல் கவர்மெண்ட் திடீர்னு ரெப்போ வட்டி வட்டியை மாத்திரை, அந்த பேங்க்குடைய வட்டி மாத்திரைம்பாங்க. அப்போ அந்த நிறுவனங்களில் நிறுவனங்கள் வந்து கட்ட வேண்டிய வட்டியில் மாற்றங்கள் வரும். கூடுதலாக இருந்துச்சுன்னா கூடுதலாக கட்டணும், பங்குல குறையும், பங்கு சந்தையில் அதனுடைய பங்கு விலை குறையும், பங்கு குறையும், ஷேர் குறையும், ஷேரோட வேல்யூ குறையும். ஸோ இதெல்லாம் பொறுத்து தான் முதலீடுகள் ரிஸ்க் இருக்கிறதா நம்முடைய கடையை நம்ம இது வரைக்கும் பண்ண ரிஸ்க் ஃபேக்டரில் அனலைஸ்லாம் தெரியுது. இந்த ரிஸ்க் வந்து பங்கு சந்தையில் மட்டுமில்லை, எல்லா முதலீடுகளையும் இருக்குது. அப்போ முதலீடு செய்யலாமே இருக்கலாமே அப்படின்னு நம்ம சொல்ல முடியுமா? இல்லை. ரிஸ்க்குகளை சமாளிப்பது போன்ற ஸ்மார்ட்டான முதலீடு செய்வது எப்படி, அதான் நல்லது. அதற்கான முறை தான் அசட் அலோகேஷன். இதை பற்றி அடுத்த வீடியோவில் போடுறேன். அசட் அலோகேஷன்னா என்ன, அது எப்படி ரிஸ்க் ஃபேக்டர் குறைக்கும், அதில் எப்படி சாமர்த்தியமாக முதலீடு பண்ணுறது, இதை பற்றி அடுத்த வீடியோவில் போடுறேன். தொடர்ந்து வீடியோ பார்க்குறதுக்கு Subcribe பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் வீடியோக்கள் வந்து சேரும். நன்றி, வணக்கம்.